நிவாரணம் உள்ளிட்ட நலத்திட்டங்கள் பெறுவதற்கான அடையாள அட்டையை குத்தகை விவசாயிகளுக்கு வழங்காத விடியா திமுக அரசை கண்டித்து தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் மயிலாடுதுறை ஆட்சியர் அலுவலகம் அருகே உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தின் போது பெஞ்சல் புயலில் பாதிக்கப்பட்ட மயிலாடுதுறை உள்ளிட்ட டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்காத விடியா திமுக அரசுக்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. அப்போது பேசிய விவசாயிகள் சங்க தலைவர் பி ஆர் பாண்டியன், மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு நிவாரணம் வழங்குவதில் ஸ்டாலின் அரசு பாரபட்சம் காட்டுவதாக குற்றம் சாட்டினார்.
தற்போது மத்திய மாநில அரசுகள் விவசாயிகளுக்கு உரம் உள்ளிட்ட இடுபொருட்கள் பெறுவதற்கும் கடன் பெறுவதற்கும் நெல்லை விற்பனை செய்வதற்கும் அடையாள அட்டைகள் வழங்கப்படுகிறது. அவ்வாறான அடையாள அட்டைகள் குத்தகை சாகுபடி செய்து வருகிற விவசாயிகளுக்கு மறுக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் ஒன்னேகால் குடும்பம் விவசாயத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆனால் இருபத்தையாயிரத்திலிருந்து முப்பதினாயிரம் குடும்பங்களுக்குள்ளாகத்தான் இந்த அடையாள அட்டை வழங்கப்படுகிற நிலை ஏற்பட்டிருக்கிறது.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் குத்தகை காலம் முடிந்த பிறகும் வியாபாரிகளை மிரட்டி அடாவடியாக வரி வசூலிக்கும் திமுக நிர்வாகிக்கு எதிராக புகார் கொடுத்தும் நடவடிக்கை இல்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மாநகராட்சிக்கு உட்பட்ட சாலையோர கடைகளில் குத்தகை அடிப்படையில் திமுக நிர்வாகி மாயகிருஷ்ணன் என்பவர் வரி வசூலித்து வந்த நிலையில் குத்தகை ஒப்பந்தம் முடிந்த பிறகும் கடந்த பல நாட்களாக சட்டவிரோதமாக வியாபாரிகளை மிரட்டி அடாவடியாக அவர் வசூலில் ஈடுபட்டுள்ளார். ஆளும் கட்சி திமிரில் அராஜகம் செய்து வரும் திமுக நிர்வாகிக்கு எதிராக மாநகராட்சி அதிகாரிகளிடம் புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டும் வியாபாரிகள் கூட்டுறவுத்துறை அமைச்சரின் உறவினரான திமுக நிர்வாகி மீது நடவடிக்கை எடுக்க மாநகராட்சி அதிகாரிகள் பயப்படுவதாகவும் குற்றம் சாட்டினர்.